ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN talks. இன்றைக்கி siragadikka aasaiயில் நம்ம ரோஹிணி எப்படா முத்தை மாட்டி விடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துருச்சு. முத்து கார் விற்ற விஷயத்த ரோஹிணிக்கு தெரிய வந்துருச்சு. சும்மா இருப்பாங்களா? உடனே போய் விஜயாட்ட போய் பற்ற வச்சுட்டாங்க. ஆனால் நம்ம முத்துக்கு வந்து ரோஹிணி பண்ண விஷயம் தெரியுன்றதும் அவங்களுக்கு தெரியாது. அது தெரிய வரும்போது ரோஹிணிக்கு புரியும். சரி வாங்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா நம்ம ஸ்பெஷல் சீனில் போய் பார்த்துடலாம். ரவி ஸ்ருதி அம்மா கிட்ட ஒர்க் பண்ணுற ஏரியா இங்கே எதுவும் பேச வேணாம், வீட்டில் பேசிக்கலான்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் வந்து ஸ்ருதி அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன வேறு ஆளா? நீங்கள் எங்கள் பொண்ணை எங்கள் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க, அதெல்லாம் கூட நாங்கள் மறந்துட்டு உங்களை வந்து எங்கள் வீட்டு பிள்ளையாக தான் பார்க்குறோம். நீங்கள் ஏன் நாங்கள் வாங்கி கொடுத்த அலப்பி பாசை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் எங்கள் மேலே உங்களுக்கு இவ்வளோ கோவம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரவி அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ரவியோட ஃப்ரெண்டு வந்து அடுப்பில் என்ன வச்சுருந்தா தீஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ரவி டென்ஷன் ஆயிடுறாரு. அப்பா கூட ஸ்ருதி அம்மா புரிஞ்சுக்காம திரும்பி அதையே பேசுகிறாங்க. என் பொண்ணை அழைப்பி கூட்டிகிட்டு போங்கன்னு பேசுகிறாங்க. ரவி கோவப்பட்டு உங்கள் பொண்ணை தனியாக போக சொல்லுங்கள், இப்போ இங்கேருந்து கிளம்புங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரவி ஓனர் வர வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பர்சனல் விஷயத்தெல்லாம் வெளில வச்சுக்கோங்க, வேலை செய்கிற இடத்துல கொண்டு வராதிங்க, இதுதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் கத்திட்டு போயிட்டாரு. விஜயா ரோஹிணின்னு கூப்பிடும் போதே ரோஹிணிக்கு மைண்டு வாய்ஸ் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அடடா, அந்த பணத்தை பற்றி தான் பேச போகிறாங்க, என்ன சொல்லி சமாளிக்க போகிறோமோ அப்படின்னு மைண்டில் ஓடிட்டு இருக்கும் போதே கரெக்டாக அவங்களும் அதே கேட்டாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க, பணம் கட்டி ஜாப் போகிறது வந்து அவ்வளோ ரிஸ்க் ஆண்டி, கண்டிப்பாக கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் விஜயா சொல்கிறாங்க, மனோஜ் தான் சொல்கிறானேம்மா கண்டிப்பாக கிடைக்கணும், அப்புறம் என்னம்மா? ரோஹிணி சமாளிச்சாகணுமே, கனடா போய் ஏன் ஆண்டி வேலை பார்க்கணும், இங்கேயே மனோஜ்க்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, அதாம்மா நானும் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி இருந்தாலும் உங்கள் அப்பாட்ட தான் பைசா கேட்க போகிறோம், கேட்குறது கேட்குறோம், கூடுதலாக கேட்போமே, அவருக்கு இதெல்லாம் சில்லற காசு மாதிரி தானே, நீ எவ்வளோ கேட்டாலும் அவர் கொடுத்துற போகிறாரு. அவனுக்கு மட்டும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சோம் வச்சுக்கேன், அவர் ரொம்ப வந்து டாப்பில் வந்துடுவான். அவன் நிறைய ஐடியாலாம் வச்சுருக்காமா, நீ கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடு. உனக்கு கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் மாமாவுக்கு ஃபோன் போட்டு என்கிட்ட கொடு, நான் உங்கள் மாமாட்ட பேசி உங்கள் அப்பாட்ட பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மாமாவே செட் பண்ண மாமாவாச்சே. ரோஹிணி வேறு வழியே இல்லாமல், இல்லை ஆண்டி நானே அப்பாட்ட பேசுகிறேன்னு சொல்லவும் விஜயாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ரவி ஸ்ருதிக்கிட்ட கோவமா வந்து, ஏன் உங்கள் அம்மாவை கடைக்கெலாம் அமுச்சு பிரச்சனை பண்ண சொல்கிற, உன்னால் எனக்கு என்னோடய வேலையே போயிருக்கும், நான் குக் பண்ணது எல்லாமே கருகிடுச்சு அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. ஸ்ருதிக்கு ஒன்றுமே புரியல. நான் அம்மாவெல்லாம் அனுப்பவே இல்லை, நீ இப்படி பண்ணுறதுலாம் நம்ம லைஃப் தான் கருகிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி கோவமா, அதான் நான் அலப்பி வரலன்னு சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி உங்கள் அம்மா வந்து என்கிட்ட பேசக்கூடாது, கடைக்கு வர வேணான்னு சொல்ல, அப்படியே மீறி வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா என்னை கேட்கக்கூடாது அப்படின்னு கோவமா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ரோகிணி அவங்க ஃப்ரெண்டும் ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக முத்தோட ஆட்டோ தான் வந்து மாட்டுது. முத்து ஆட்டோ டிரைவராக இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நீ ஆட்டோ ஓட்டிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க.
முத்து உடனே ஏன் ஓட்டக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே போகணும் விஜயா பியூட்டி வேர்ல்டுக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போதே முத்து புரிஞ்சுக்கிட்டாரு, ரோஹிணிக்கு கண்டிப்பாக டவுட் வரும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவரோட கார் வந்து 1 வீக்காக வந்து தன் ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு மேரேஜ்க்காக கொடுத்துருக்கேன், அதனால் அவனோட ஆட்டோ நான் ஓட்டிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசிடுறாரு. ரோஹிணிக்கு பயம் வந்துருச்சு. எங்கள் கடையோட போர்டை முத்து பார்த்துட்டா டவுட் வந்துருமே சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி முன்னாடியே ஸ்டாப் பண்ண சொல்லிடுறாங்க. ஆனால் முத்துக்கு தான் தெரியுமாச்சு அந்த அந்த கடை தான் கைமாறி போயிடுச்சுன்னு. அவரும் இறக்கி விட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்ப போகும்போது கரெக்டாக வந்து அவர் ஃப்ரெண்டு வந்து பார்த்துடுறாரு. முத்தோட கார் விற்றது விஷயத்தை பற்றி பேசிடுறாரு. ஆனால் ரோஹிணி அந்த இடத்துல அப்போ இல்லை. ஆனால் அவங்க ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் கேட்டுடுறாங்க. ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ காரை விற்றாச்சா, நான் உடனே வீட்டுக்கு போகணும், நீ கடைக்கு போ அப்படின்னு அவங்க தோழிக்கிட்ட சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதும் ஃபஸ்ட்டு மனோஜ்கிட்ட தான் சொல்கிறாங்க. மனோஜ் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அப்புறம் அந்த பணத்தை கனடாக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசவும் ரோஹிணிக்கு டென்ஷன் ஆகிடுது. நான் யார்கிட்ட சொல்லணுமோ அங்கே போய் சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயாட்ட போயிடுறாங்க. விஜயாட்ட ஃபஸ்ட்டு சொன்னதும் அவன் என்னவோ பண்ணிட்டு போகிறான், ஏன்னா விஜயாக்கு தான் முத்து பற்றி கவலையே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு பேசினாங்க. ஆனால் ரோஹிணி விடவே இல்லை. ஆன்ட்டி அந்த பணத்தை வந்து யார் கொடுத்தது, இந்த வீட்டு பத்திரம் வச்சு அங்கிள் வாங்கி கொடுத்தாருல்ல, அப்போ அந்த காரை விற்றாருன்னா வீட்டுக்கு தானே தரணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி இன்னும் ஏற்றி விட்டுட்டாங்க. ஆமாம் இல்லாமா நீ சொல்கிறதும் வாஸ்தவமாக தான் தெரியுது, இரு நான் எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பிடுறாங்க. எப்படியும் போயிட்டு அண்ணாமலைகிட்ட தாங்க சொல்ல போகிறாங்க. ரோஹிணி பண்ண விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.